sylendra babu Tamil Nadu காவல்துறை சட்ட ஒழுங்கு பிரிவு தலைமை இயக்குனர். இவருடைய வரலாறு. sylendra babu ஜூன் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் பிறந்தார். இந்திய காவல் பணி அதிகாரி ஆவார் இவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தமிழ்நாடு பணிநிலை பிரிவின் இந்திய காவல் பணி அதிகாரியாக பணியை துவங்கினார். இவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வரை தமிழ்நாடு கடலோர பாதுகாப்பு குழுவின் காவல்துறை கூடுதல் தலைமை இயக்குநராக பணியாற்றினார். சென்னை பல்கலைக்கழகத்தின் குற்றவியல் முனைவர் பட்டம் மட்டுமல்லாது மிக சிறந்த வாசகரும் கூட இவர். கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி படிப்பு முடித்து மதுரையில் அமைந்துள்ள விவசாய பல்கலைக்கழகத்தில் விவசாயத்தில் இளங்கலை பட்டம் பெற்றார். கோயமுத்தூர் விவசாய பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றிருந்தாலும் பின்னர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பொதுச்சட்டம் இளங்கலை பட்டமும் மக்கள் தொகை கல்வியில் முதுகலை பட்டமும் பெற்றார். சென்னை பல்கலைக்கழகத்தின் மூலம் அவருடைய காணாமல் போன குழந்தைகள் குறித்த ஆய்வறிக்கைக்காக முனைவர் பட்டம் பெற்றார். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் மனிதவள வணிக நிர்வாக படிப்பில் முதுகலை பட்டமும் பெற்றார். உடற்பயிற்சியை தீவிரமாக கடைபிடித்து உடலை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதோடு மட்டுமல்லாமல் உடல்நலத் தகுதி என்னும் தமிழ் நூலை எழுதி உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருப்போருக்கு விருந்தாக இந்த நூலை தந்துள்ளார். வீர தீர விளையாட்டுச் செயல்களான நீச்சல், தடகளம், துப்பாக்கிச் சுடுதல், சைக்கிளிங் போன்றவற்றில் அதிதீவிர பங்களிப்பால் நீச்சலுக்காக தேசிய போலீஸ் அகாடமி மூலம் ஆர் டி சிங் கோப்பையை பெற்றுள்ளார். டிசம்பர் ரெண்டாயிரத்தி நாலில் பாங்காங்கில் நடைபெற்ற ஏசியன் மாஸ்டர் சாம்பியன்ஷிப்பிலும் சென்னை மராத்தான் மற்றும் கோவை மராத்தான் போட்டியிலும் தொடர்ந்து இவரது பங்களிப்பை தொடர்ந்துள்ளார். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டின் இந்திய கடலோர பாதுகாப்பு படை மற்றும் கடலோர பாதுகாப்பு உறுப்பினர்களுடன் இணைந்து கன்னியாகுமரியிலிருந்து சென்னைக்கு எண்ணூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் மிதிவண்டியை பேரணியை ஏற்பாடு செய்து பேரணியிலும் கலந்து கொண்டார். பத்து நாட்களாக நடந்த அந்த பேரணியில் கடலோர காவலர்களின் செயல்பாடு மற்றும் கடலோர மக்களின் மத்தியில் காவற்படையை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை இலக்காக கொண்டு செயலாற்றினார். துப்பாக்கி சுடுவதில் ஆர்வம் கொண்ட sylendra babu காவல்துறை மற்றும் பொதுத்துறை சார்ந்த துப்பாக்கி சுடும் போட்டிகளிலும் கலந்து கொண்டார். இளைஞர்களை பற்றிய இவருடைய கருத்து: இளைஞர்கள் சமுதாயமும் குடும்பமும் நம்மிடம் என்ன எதிர்பார்க்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நாம் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்பதை அறிந்து செயல்பட வேண்டும். தன் பண்புகளை இளைஞர்கள் ஆராய்ந்து அவற்றை சரி செய்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு இளைஞனும் ஏதாவது ஒரு துறையில் சிறந்து விளங்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு சமுதாயத்தில் மதிப்பு கிடைக்கும். கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளாதவர்கள் மன்னிக்கப்படக்கூடாதவர்கள்.
இந்திய காவல் பணி அதிகாரியாக பணியில் சேர்ந்த sylendra babu ஹைதராபாத் தேசிய காவல் அகாடமியில் பயிற்சி பெற்றார். காவல்துறை உதவி கண்காணிப்பாளராக கோபிச்செட்டிப்பாளையம், சேலம் மற்றும் திண்டுக்கல்லில் பணியாற்றி காவல்துறை கண்காணிப்பாளராக செங்கல்பட்டு, சிவகங்கை, கூடலூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் பணியாற்றினார். பின்னர் காவல்துறை துணை ஆணையாளராக அடையாறிலும், பின்னர் காவல்துறை துணைத் தலைவராக விழுப்புரத்திலும், இணை ஆணையாளராக சென்னையிலும் பணியாற்றினார். கரூர் தலைமை லஞ்ச ஒழிப்பு அதிகாரியாக பணியாற்றுவதற்கு முன்பு காவல்துறை துணைத் தலைவராக திருச்சியிலும், பின் சென்னை வடக்கு மண்டலத்தின் காவல்துறை துணைத் தலைவராக பணியாற்றுவதற்கு முன் காவல் ஆணையராக கோயம்புத்தூரிலும் பணியாற்றினார். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினாலில் காவல்துறை கூடுதல் தலைமை இயக்குநராக பதவி உயர்வு பெற்ற sylendra babu தமிழ்நாடு கடலோர காவல்படை மற்றும் ரயில்வே காவல்துறை தலைமை இயக்குநராக பணியில் இருந்தார். தமிழக காவல்துறையின் தலைமை இயக்குனர் திரிபாதி ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று ஓய்வு பெற்றதை அடுத்து சைலேந்திர பாபுவினை புதிய தலைமை இயக்குநராக அரசு நியமித்துள்ளது. இவர் வாங்கிய விருதுகள் ஏராளம். கடமை உணர்வுக்கான இந்திய குடியரசுத் தலைவரின் விருது, உயிர்காத்த செயலுக்கு இந்திய பிரதமரின் விருது, வீரதீர செயலுக்கான தமிழக முதல்வரின் விருது, கடமை உணர்வுக்கான தமிழக முதல்வரின் விருது, சிறப்பு அதிரடிப்படையால் வீரதீர செயலுக்கான தமிழக அரசின் விருது, சிறப்பு பணிக்கான இந்திய குடியரசுத் தலைவரின் விருது இவர் வாங்கிய விருதுகளாகும்.